life tamil செய்திகள். இந்த வாரம் saregamapaseniorsseason4 celebrating நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது மறைந்த பிரபல நடிகர் விஜயகாந்த் அவர்களின் நினைவாகவே இந்த ரவுண்ட் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. விஜயகாந்த் அவர்கள் எவ்வாறு மக்களின் மனங்களில் இடம் பிடித்திருந்தார், அவருடைய நடிப்புக்கு என்றே ஓர் தனியிடம் ரசிகர்களுக்கு மத்தியில் காணப்பட்டது. அவர் பாடலும் ஒரு புரட்சிகரமாகவும் உள்ளங்களை கவர்ந்ததாகவுமே இருப்பதாக ரசிகர்கள் கூறியிருக்கின்றார்கள். மறைந்த தலைவர் எம்ஜிஆருக்கு பின் பிரபல்யம் பெற்றிருந்த விஜயகாந்த் அவர்கள் தங்கள் புரட்சிகரமான செயற்பாட்டினால் நடிப்புத் துறையில் முன்னிலை வைத்தவர். விஜயகாந்த் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களின் வழியில் பயணித்த ஒரு நடிகர் என்றால் அது மிகையாகாது. அந்த வகையில் saregamapaநிகழ்ச்சியில் அதை கௌரவிக்கும் வகையில் கேப்டன் விஜயகாந்தின் ரவுண்ட் என்றொரு ரவுண்ட் உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதில் கீர்த்தி சுரேஷ் அவர்கள் விசேட நடுவராக பங்கு வகித்திருக்கின்றார். இந்த நிகழ்வு போட்டியாளருக்கு மத்தியில் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. போட்டியாளர்கள் விஜயகாந்தின் படங்களில் அவரினால் பாடப்பட்ட பல பாடல்கள் இங்கு பாடப்படுவது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கின்றன. ஒவ்வொரு போட்டியாளர்களும் விஜயகாந்த் மீது இருக்கின்ற ஆர்வத்தின் காரணமாக பாடல்களை சிறப்பாக பாடி வருவதாக life tamil செய்திகளுக்கு saregamapaநிகழ்ச்சியினூடாக தகவல் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. ஆகவே இந்த சுற்று யார் எலிமினேட் ஆகக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.